15 நாட்களுக்கு பெண்களை வாடகை மனைவியாக கொடுக்கும் வினோத நாடு. இதுக்கு எவ்வளவு பணம் வாங்குறாங்க தெரியுமா? பூமியில இப்போ 195 நாடுகள் இருக்கு. ஒவ்வொரு நாடும் அதுக்குன்னு தனிப்பட்ட கலாச்சாரம் அப்புறம் பழக்க வழக்கங்கள் இருக்குது. இப்போ உலகம் முழுக்க சில விசித்திரமான அப்புறம் நம்பவே முடியாத விஷயங்கள் நடந்துட்டு வருது. ஒவ்வொரு நாட்டிலையும் சில சமயங்கள்ல வினோதமான பழக்க வழக்கங்கள் அதிகரிச்சுட்டு வருது. அப்படி இப்போ வேகமா வினோத பழக்கம் அதிகரிச்சுட்டு வரக்கூடிய ஒரு நாடுதான் இந்தோனேஷியா. இங்க மற்ற நாடுகள் செய்ய தயங்கக்கூடிய ஒரு பழக்கம் சாதாரணமா நடந்துட்டு வருது. குறிப்பா ஏழை சமூகங்களைச் சேர்ந்த பெண்கள் பணத்துக்காக ஆண் சுற்றுலா பயணிகளுக்கு தற்காலிக மனைவிகளா, அதாவது சுமார் 15 நாட்களுக்கு பெண்கள் அனுப்பப்படுறாங்க. பொருளாதார நெருக்கடிகளுக்கு மத்தியில தங்களோட குடும்பங்களை ஆதரிக்கிறதுக்காக பெண்கள் தற்காலிக திருமணங்கள்ல நுழையறாங்க. அதுக்கு ஈடா அவங்க தங்களோட தற்காலிக கணவர்களோட பாலியல் ஆசைகளையும் வீட்டு வேலைகளையும் நிறைவேற்றணும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த நடைமுறை பொதுவா இன்ப திருமணம் இல்லைன்னா நிக்கா முத்தா அப்படின்னு குறிப்பிடப்படுது. ஒரு பெண் விரும்பினா ஒரு வருஷத்துல இந்த மாதிரி 20-25 கல்யாணங்கள்ல ஈடுபடலாம். இந்த திருமணம் ரெண்டு தரப்பினரோட சம்மதத்தோட ஒரு குறுகிய நிலையான காலத்துக்கு பின்னாடி தானாவே முடிவடைஞ்சிருது. இந்த வகை நிக்கா ஷியா இஸ்லாத்துல தோன்றுச்சு. இந்தோனேஷியாவில ரொம்பவே பிரபலமான சுற்றுலா தலமான புன்காக் பகுதியை சேர்ந்தவங்களால இந்த வினோத நடைமுறை மேற்கொள்ளப்படுது. இது அதோட இயற்கை அழகு அப்புறம் அரபு செல்வாக்குகளுக்கு பெயர் பெற்றது. மத பாரம்பரியம் அப்படிங்கிற போர்வையில இந்த நடைமுறை ஈஸியாவே பாதிக்கப்படக்கூடிய பெண்களை சுரண்டுது. அதனால மத்திய கிழக்கிலிருந்து வரக்கூடிய பணக்கார சுற்றுலா பயணிகள், பணம் தேவைப்படக்கூடிய உள்ளூர் பெண்கள் கூட இந்த தற்காலிக திருமணங்கள்ல ஈடுபடுறாங்க. அவங்க விடுமுறை முடிஞ்சு சொந்த ஊருக்கு திரும்புறப்போ அந்த திருமணமும் முடிவடைஞ்சிருது. இந்த தற்காலிக ஏற்பாட்டை செஞ்சு கொடுக்க இங்க பல ஏஜென்சிகள் இருக்கு. இந்த ஏஜென்சிகள் சுற்றுலா பயணிகளுக்கு கிராமத்து பெண்களை அறிமுகப்படுத்துறாங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டு தரப்பினரும் ஒத்துக்கிட்டா அவங்க சீக்கிரமே அங்கீகரிக்கப்படாத கல்யாண விழாவை நடத்துறாங்க. அதுக்கு பின்னாடி சுற்றுலா பயணிகள் மணமக்களுக்கு உரிய விலைய கொடுக்கறாங்க. அதுக்கு பின்னாடி சுற்றுலா பயணிகள் மணமகளுக்கு உரிய விலைய கொடுக்கறாங்க. இதுக்கான கட்டணம் பெண்களோட வயசு, தோற்றம் அப்புறம் நாட்களோட அடிப்படையில தீர்மானிக்கப்படுது. அதுக்கு பதிலா சுற்றுலா பயணிகள் தங்கி இருக்கிற வரைக்கும் அந்த பெண்கள் பாலியல் சேவைகளையும் வேற பிற சேவைகளையும் செய்யறாங்க. சுற்றுலா பயணி புறப்பட்டதும் அந்த திருமணம் செல்லாததா மாறி போகுது. அது மட்டும் இல்லாம அந்த பெண்கள் விரும்பினா அடுத்த திருமணத்தை நோக்கி நகரலாம். கிராமப்புறத்தை சேர்ந்த பெண்கள் எதிர்கொள்ளக்கூடிய நிதி பிரச்சனைகள் இந்த சட்டத்துக்கு புறம்பான இன்ப திருமணங்களை வளர்த்துட்டு வரக்கூடிய தொழிலா மாத்திருக்கு. உண்மையிலேயே இது சமீபத்துல உள்ளூர் சுற்றுலாவை மேம்படுத்தியிருக்கு. ஊடக அறிக்கைகளின்படி ஒரு பொண்ணு தன்னோட 17 வயசுல இருந்து மத்திய கிழக்கு சுற்றுலா பயணிகளை குறைஞ்சது 15 தடவை கல்யாணம் பண்ணிக்கிட்டதா சொல்லியிருக்காங்க. அவங்க வழக்கமா ஒரு இன்ப திருமணம் மூலமா $300 இருந்து $500 வரைக்கும் சம்பாதிக்கிறாங்க. ஏஜென்சி அதுல கமிஷன் எடுத்துக்கிட்டது போக வாடகை செலுத்தவும் நோய்வாய்ப்பட்ட தன்னோட தாத்தா பாட்டிகளை பராமரிக்கவும் அந்த பணத்தை பயன்படுத்துறதா அந்த பொண்ணு ஊடகங்கள்ல சொல்லியிருக்காங்க.